Hello hi friends welcome back to Shivani's Fashion நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸில் கிடைக்கும் சூப்பரான ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரியல் கோல்டு பேட்டர்னில் இருக்க போது வாங்க இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டையுமே பார்த்துடலாம் ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான இயரிங்ஸ் தாங்க சூப்பரான finishings ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்னில் இருக்குது இந்த இயரிங் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க நல்லதாக கமெண்ட்மே போடுங்க நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம் சூப்பரான ஃபினிஷிங்ஸ் நல்ல ஒரு அழகான மாடலில் இருக்குது அண்ட் க்யூட்டான பேட்டர்னில் இருக்குது இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இதில் இன்னொரு colour combinations so multi colour காம்பினேஷன்ஸ்லையுமே available இருக்குது ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது நீங்கள் செப்பரேட்டாக என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் வரும் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஈச் நல்ல அழகான மாடல் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது டூ ஃபிஃப்டி ஈச் ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம் வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஒரு இயரிங்ஸ் மாடல் நல்ல ஒரு அழகான design ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் க்யூட்டான மாடலில் கொடுத்துருப்பாங்க சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க நல்ல ஒரு அழகான மாடல் ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடலில் வந்துடும் உங்களுக்கு ஸோ இது வந்து நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் மாடல் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்ல இந்த ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் ஸோ ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது கம்ஃபர்டபுளாக வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இந்த இயரிங் ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி மட்டுமே ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் டூ ஃபிஃப்டி மட்டுமே நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க ஒரு பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல ஒரு அழகான மாடல் ஸோ இந்த pattern ruby with green colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான டிசைனில் கொடுத்துருப்பாங்க நல்ல அழகான டிசைன் வேர் பண்ண சூப்பராக இருக்கும் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது அண்ட் இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது எஸ் ஃபுல் ஒயிட் பேட்டர்னில் சூப்பர் க்யூட்டான மாடலுங்க ஃபுல் ஒயிட் டிசைனில் ஒர்க் அவைலபிள் இருக்குது ஸோ ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது இந்த இயரிங்கோட price two forty five each so ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க டூ ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது இந்த இயரிங் மாடல் ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டுமே நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க நல்ல அழகான டிசைன் சூப்பரான பேட்டர்ன் மேலே ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க ஸ்டோன்ஸ் ஒர்க்லுமே. நல்ல அழகான டிசைன், சூப்பரான மாடல் அண்ட் வேர் பண்ணதுக்கும் நல்ல அழகாக இருக்கும். அண்ட் ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் டூ எயிட்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டூ எயிட்டி ரேஞ்சில் ரொம்பவே அழகான மாடல் இயரிங் பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் இயரிங்ஸுமே ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. க்யூட்டாக இருக்குது. ஒரு விசிறி மாடலில் கீழே ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் டூ செவன்ட்டி மட்டும்தான். ஸோ இதுவுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் இயரிங்ஸ் அப்படின்னாவே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும் அண்ட் ட்ரெடிஷ்னல் லுக்குமே உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடலுமே நல்ல ஒரு அழகான finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான இயரிங் மாடல். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெகுலர் மூவிங் மாடல் இது எல்லாமே. செம்ம ஒரு ஹாட் செல்லிங் மாடல் சொன்னால் இந்த இயரிங்ஸுமே அதில் ஒன்று. Because கிட்டத்தட்ட ஒரு என்கிட்ட மட்டுமே லைக் ஒரு minimum three thousand four thousand piece இதில் மட்டும் மூவ் ஆயிருக்கும் கடைசி ஒரு த்ரீ மந்த்ஸில். அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இயரிங்ஸ்னால் அதில் இது ஒன்று. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ஒரு விசிறி மாடல், நல்லா பிளெயினாக சிம்பிளாக இருக்க மாதிரி கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன்லேயும் இருக்கும். அண்ட் ப்ரைஸ் ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி ரேஞ்சில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த இயரிங் மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் இந்த பியூட்டிஃபுல்லான இயரிங்ஸ் தாங்க. சூப்பர் ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு அழகான மாடல், சிம்பிளாகவும் ஜே இயரிங்ஸில் குட்டியாக ஒரு white stone hanging model and price அஃபோர்டபுளான price double nine மட்டும். ஸோ இந்த கலெக்ஷன் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four eight six five six eight nine நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. எல்லாமே ஸ்க்ரூ பேக் டைப் தான் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. பீகாக் பேட்டர்னில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது full and full white stone இருக்க மாதிரியான பேட்டர்னில் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல அழகான டிசைன், சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இந்த மாடல் மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்ல பார்த்துட்டு இருக்கிறது. அடுத்தது இதுலேயே உங்களுக்கு ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்க மாதிரியான மாடல். ஸோ ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் லிமிட்டடாக இருக்குது. Multi colour bulk stocks available இருக்குது. எந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் மட்டுமே. Each set two double nine மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு colour combinations, multi colour and full white ரெண்டுமே அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. சிம்பிளாக க்யூட்டாக ஒரு இயரிங் மாடல். ஸோ இதில் மேலே ஒரு மூணு கல் தோடு இருக்க மாதிரி, அதில் வந்து குட்டியாக ஹேங்கிங்ஸ் வந்து, ஸோ அது ஒரு லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். நல்ல ஒரு அழகான மாடல், சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஒன் டபுள் நைன் ரேஞ்சில் ரொம்ப க்யூட்டாக கிட்ஸில் இருந்து பெரியவங்க இருக்கும் யார் வேணாலும் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெகுலர் யூஸ்க்குலாம் நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போய் ஐம்பொன் இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடலுமே ரொம்ப அழகான மாடல். ஐம்பொன் பேட்டர்னில் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் வரும். மேலே ஸ்டார் பேட்டர்னில் கீழே வந்து ஒரு ஒரு சான்பலி பேட்டர்னில் இருக்க மாதிரியான டிசைன் ஒர்க்கில் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் ரியல் கோல்டு பேட்டர்ன்லேயே இருக்கும். இந்த மாடலோட ப்ரைஸ் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் ரேஞ்சில் சூப்பர் க்யூட்டான இயரிங்ஸ் மாடல். இதுலேயே மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது.
எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடல் யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் ப்ரிட்டியாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஒரு medium size earrings model, but வந்து க்யூட்டாக இருக்குது இந்த மாடல் பார்க்கறதுக்கு. அந்த லீஃப் பேட்டர்ன்லாம் ரொம்ப அழகாக மேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸும் கூட டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். டூ ஃபார்ட்டி ஃபைவ் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான டிசைனில் இருக்கும். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் ரொம்ப அழகாக நல்லா ஒரு வட்டத்தோடு பேட்டர்ன்லேருந்து ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ரொம்ப க்யூட்டான பேட்டர்ன் அண்ட் வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்குங்க. இந்த ஃபினிஷிங்ஸ்லாம் கொஞ்சம் லாங்காக போடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். அண்ட் இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுக்கும். எஸ், த்ரீ டபுள் மட்டும்தான் இந்த இயரிங்ஸோட. ஐம்பொனில் த்ரீ டபுள் நைன்னா எவ்வளோ பெரிய இயரிங்ஸ். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். த்ரீ டபுள் நைன் மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான இயரிங்ஸ் மாடல். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், new version limited stocks. And இந்த இயரிங்கோட ப்ரைஸ் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் டூ ஃபார்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் இருக்க மாதிரியான மாடல். ஸோ இந்த பேட்டர்ன்லேயே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எஸ், ஃபுல் க்ரீன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். நல்லா அந்த ஸ்டோனோட ஷைனிங் கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்கும். எஸ், சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் இதுவுமே ரொம்ப அழகாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ இது கீழே வந்து ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். ஸோ சூப்பரான ஃபினிஷிங்ஸ். மேலே ஒரு ஏழு கால் தோடுலேருந்து கீழே விசிறி பேட்டர்ன் வந்து அதிலேருந்து ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல் இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலி இது ஒரு மீடியம் சைஸ் இயரிங்ஸ் தான். நல்ல அழகான டிசைன், சூப்பரான pattern and price two forty five மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இயரிங்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையுமே மென்ஷன் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு எந்த இயரிங்ஸ் தேவைப்படுதுன்னு சொல்லி நீங்கள் ஆர்டருமே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.